நம்ம JSK ஆடிய நேற்று நடந்த மேட்ச்சில் வந்து நம்ம JSKக்கும் நம்ம சன்ரைசர்ஸ் அணிக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச்சில் வந்து 166 ரன்னு கிட்ட அடித்தாங்கன்னா நம்ம சன்ரைசர்ஸ் அணி அந்த சேஸை வந்து நம்ம ஈஸியாக சேஸ் பண்ணுறோம்னு நான் நினச்சேன். நம்ம JSK வெற்றி பெற்றுருவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா கம்மியான ஸ்கோர் தான். அப்புறம் பார்த்தா என்னத்துக்கு நம்ம பத்திரனா நிற்கிறாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல கைஸ். ஏன்னா ஒரு மேட்ச் வின்னரை போய் அப்பப்போ ட்ராப் பண்ணிட்டுறாங்க. இன்ஜுரினா கூட பிரச்சனை இல்லை, ட்ராப் பண்ணாலும் நியாயங்குது. இன்ஜுரியே இல்லை, மேட்ச்சை ட்ராப் பண்ணுறாங்க. அதுதான் அவங்களுக்கு மேட்ச் தோல்விக்கான முக்கிய காரணமே. ஏன்னா இப்போ தீக்ஷனா வந்து எடுத்துன்னு வராங்க, ஓகே, அதை வரணும் சொல்ல, மிச்ச பிளேயரை தூக்கி தூக்கி போய் மேட்ச்சை விளையாட வைக்கிறாங்களே தவிர நம்ம பத்திரனாவை கூட்டு போக மாட்டாங்க. அதை வந்து அவங்க தவிர்த்துட்டு மற்ற பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நம்ம JSK வந்து ஜெயிக்க முடியும். இல்லைனா வாய்ப்பே கிடையாது ஜெயிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு. இல்லை மாதிரி ஜெயிச்சிடான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா சொல்லிக்கிற மாதிரி யாருமே இல்லை. Conway மட்டும் ஒரு நிதானத்தை ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ஏன்னா ஒரு கம்மியான ஸ்கோராக இருக்கும்போது ஒரு அவர் பங்களிப்பு 40 பால் 43 ரன் அடித்து ஒரு குரூசியெல்லாம் ஆடி பொறுமையாக டீமுக்காக கூட்டின்னு வந்தார். மற்றபடி யாருமே நின்னா இல்லை கைஸ். அதுதான் கைஸ், வேறு யாருமே நின்று ஆடி இருந்தாங்கன்னா மேட்ச் ஜெயிக்கிறது அதிக வாய்ப்பு இருந்திருக்கும். யாருமே நிற்கலை. இப்போ அதுதான் வந்து முக்கிய காரணமாக இப்போ இருக்குது. ஏன்னா Conway மட்டும் அந்த ஸ்கோர் அடிக்கலாம், அது கூட வந்திருக்காரு. மிச்சம் எல்லாமே 26 10 அந்த மாதிரி தான் சொற்ப ரனில் அவுட் ஆகிட்டாங்க. அதுதான் கைஸ் நிஜம். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு பங்களிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா என்ன JSK வந்து ஜெயிச்சிட்டு இருக்கோம். அந்தளவு யாரும் பங்களிப்பு கொடுக்கல. அப்புறம் ஃபாஃப் வந்து 23 ரன் கிட்ட அடித்தார். ஒரு 15 ரன்னோ 16 ரனில் கைஸ் நம்ம மேட்சே தோர்த்தோம். இது 14 ரன்னு நினைக்கிறேன், 14 ரனில் தான் எக்ஸாக்டடாக நான் சொல்கிறேன் ஜெயிச்சோம். இல்லை ஒரு அருமையான ஒரு வெற்றி பெற்றிருக்கும்னு நான் நினைக்கிறேன் JSK. பார்ப்போம் கைஸ். எனக்கு தெரிஞ்ச அதனால தான் மேட்சோட ரிவ்யூ நான் போகிறதே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி தோல்வி அடைஞ்சுன்னா எனக்கு ஜெயிச்சா கூட பரவாயில்ல, ஒரு வீடியோ போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தோல்வியின் போது கொஞ்சம் வீடியோ போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை கைஸ். அது எனக்கு தெரிஞ்சு அடுத்த மேட்ச் ஒரு கம்பேக் கொடுங்க. ஏன்னா இப்போ JSK நீங்கள் பார்த்தீங்கன்னா பந்து வச்சு அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை, பேட்டிங்கும் சரியாக ஆட மாட்டாங்க. அதை வந்து அவங்க தவிர்த்துட்டு கொஞ்சம் பேட்டிங்கு பவுலிங் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங். ஏன்னா ஆக்ஷனில் எடுக்கும்போது இவங்க ஆக்ஷன் நடக்குது இல்லை, இப்போ அவங்களே அப்படி பிளேயர் எடுத்துக்கிறாங்க. அந்தளவு ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயராக சேர்த்துருக்கலாம் தெரிஞ்சு. இப்போ 100 ஆகும்போதெல்லாம் இப்போ அந்த டீமில் போய் சரியாக ஒரு பவுலிங் போட்டு நம்ம அவங்க சுருட்டுறாரு டீமையே, ஒரு மேட்ச் வின்னர் ஆக்கிறார் அவர். குரூசியல் மேட்ச்சில் போட்டு விக்கெட் எடுத்துறாரு. அந்த மாதிரி பத்தினா யூஸ் பண்ணியிருக்கலாம். ஃபாஃப் வேணால் பத்தினா பிடிக்கலனான்னு தெரியல, ஏன்னா அவர் யூஸ் பண்ணவே மாட்டார். பார்ப்போம் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.